தமிழக வெற்றி கழகத்திற்கு இடம் கொடுப்பதில் உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம் என்று திமுகவிற்கு எதிராக கேள்வி எழுப்பியுள்ளார் tamilisai soundrajan அவர்கள். கார் ரேஸ் எல்லாம் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் நடத்த முடிகிறது. புதிதாக கட்சி தொடங்கி ஒரு மாநாடு நடத்த இடம் கேட்கும் போது அவர் லீவுல போயிருக்காரு, இவரு லீவுல போயிருக்காருன்னு சொல்றீங்க. ஒரு கார் ரேஸ் நடத்துவதற்கு எவ்வளவு தூரம் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சீக்கிரமா கொண்டு வந்துட்டீங்க. ஆனா ஒரு மாநாட்டிற்கு இடம் கொடுக்க இவ்வளவு நாளாகியும் உங்களால முடியல. விஜய் அவர்களும் பாவம் மாத்தி மாத்தி இடத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீங்க கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க. அவரு என்னமோ பரீட்சை எழுதி மாநாடு நடத்த போற மாதிரி. ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம்னு கேட்கிறேன். பயம் தானே உங்களுக்கு? இடத்தை கொடுக்கறதுல அவ்வளவு பயம். இடத்தை கொடுத்தா மடத்தை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவரோட கட்சியை தடுக்கிற மாதிரி அவர் படத்தோட காட்சிகளையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே, வந்து எல்லோரும் சேர்ந்து களத்தில் இருப்போம், யாருக்கு மக்கள் ஆதரவு தர்றாங்களோ தரட்டும் என்று திமுகவிற்கு எதிராக கொந்தளித்து பேசியுள்ளார் tamilisai soundrajan அவர்கள்.